கால் வளைந்த நிலைமையில ட்ரீட்மெண்ட்டுக்காக ஐம்பத்தெட்டு வயதுள்ள நபர் வந்து கடையத்துல இருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னால ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் முடிச்சாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் ஒரு விபத்துல சிக்கி இந்த ஷோல்டர் பகுதியில வந்து நிறைய இன்ஜூரி ஆகி சர்ஜரி பண்ணி வீட்டுல வந்து ரொம்ப ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் அந்த கால் நடக்க ஆரம்பிக்கும் போது கால் வந்து கடுமையா வலி இருந்தது. அதனால சிகிச்சை தொடரணுங்கிற ஒரு நம்பிக்கையில ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ல நல்ல மாற்றம் இருந்துச்சு. So, அந்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் பார்த்ததுல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் வலியே இல்லாம கால் வந்து இலகுவா ஃப்ரீயா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த ஒரு மாசம் கழிச்சு தான் விபத்துல சிக்கிட்டாங்க. இந்த ரெண்டாவது ட்ரீட்மெண்ட் வந்து முழுமையான நம்பிக்கை, அந்த முட்டு வந்து தேய்மானம், முட்டுக்கள் எண்ணெய் பசை இல்லாம இருக்கக்கூடியது. அவங்க கால் வளைஞ்சது எனக்கு சரியாகாட்டியும் பிரச்சனை இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது வருஷமா எனக்கு கால் வளைஞ்சிருக்கு, இதை வந்து சர்ஜரி தான் பண்ணி சரியாகணும் அப்படிங்கிற நிலைமையில அஹ், முன்னாடி எனக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு வலியும் கால் இறுக்கமும் கால் வீக்கமும் மட்டும் சரி பண்ணணும், அதுக்குண்டான சிகிச்சை மட்டும் கொடுங்கன்னு நம்பிக்கையோட வந்தாங்க. மிக மிக இலகுவான சிகிச்சையில இலகுவான முறையில் குணப்படுத்திட முடியும். முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம்.